அதாவது மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்குங்கிறதும் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் தளம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த தளங்களுக்கு வந்து நம்ம எப்படி போகணும், அந்த தளங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த பேசிக் அறிவுலாம் எங்க கிடைக்குது அப்படின்னா, ஸ்கூல்ல வந்து என்ன சொல்லி தருவாங்க அப்படின்னா, அந்த சூட்சும உலகம் எப்படி இருக்கும், அதாவது சந்தோஷமா வாழணும்னா என்ன செய்யணும். ஸோ இப்போ ஒரு தளத்துல இருந்து நம்ம அடுத்த தளத்துக்கு போறோம் அப்படின்னா, ஸோ அவங்கவுங்களுக்கு ஏத்தாப்புல என்ன செய்யறாங்க, அவங்க வாழ்க்கைய அமைச்சுக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம நிறைய நம்ம அதை வந்து என்ன செஞ்சுக்கலாம், கத்துக்கலாம். நம்ம டைரக்டா பார்க்காத வரைக்கும் இந்த மாதிரிலாம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன செய்ய மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. இதெல்லாம் மேக் பண்றது யாரு அப்படின்னா நம்ம இயற்கை ஆன்மாக்கள், தேவர்கள் தான். மரணம்ங்கிறது ஒண்ணுமே இல்லை. பிஎம்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். புத்தகமும் ஞானம்ங்கிற இந்த நிகழ்ச்சியில திருப்பி உங்களை மீட் பண்றதுல ரொம்ப எனக்கு சந்தோஷம். நம்ம வந்து இப்போ வந்து ஆன்மாவின் பயணம் அப்படிங்கிற புக்கை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதோட கண்டினியூஷனை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஓகே, லாஸ்ட்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஆஸ்ட்ரல் ட்ராவலை வந்து பார்த்தோம். இவங்க பீட்டர் ரிச்சுவலோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டான ஆஸ்ட்ரல் ட்ராவலை பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அதுக்கப்புறமா இவங்க வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. யாருன்னா நம்மளுடைய ஆத்தரும் ஆச்சாரியாவும் மீட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்குதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து ஆச்சாரியா வந்து வராங்க. ஸோ அவங்க எப்போதையும் டெய்லி அவங்கள மீட் பண்ண வருவாங்க. ஸோ அதை முடிச்சோன்னே வந்து மறுநாள் மீட் பண்ண வராங்க. அப்போ வந்து இவர் சொல்கிறாரு, சில நிகழ்ச்சி வந்து எனக்கு மறந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இவ்வளோ தூரம் நீங்கள் ட்ரை பண்ணி அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறதே பெரிய விஷயம் சொல்லி அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. கவலைப்படுறதுனால எந்த இதுவுமே நடக்காது. இப்போ நம்ம ஒரு கவலைப்பட்டுட்டே இருந்தோம்னா அதுக்குள்ளேயே தான் உட்காந்துட்டு இருப்போம். ஸோ அடுத்த அடுத்தடுத்ததை நோக்கி நம்ம என்ன செஞ்சுட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. ஆச்சாரிய சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இப்போ வந்து நீங்கள் லாஸ்ட் வீக்ல எல்லாம் இப்போ ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, பயங்கர குழப்பத்தில் தம்பியை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. அதை தம்பி இறந்தது, இப்போ அதான் அதே தம்பியை நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, திருப்பி பார்த்துட்டீங்க. ஸோ அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டே இதுல இருந்து, அதாவது மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்குங்கிறதும் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. அதேமாரி இறந்தவங்களை நம்ம ஒரு சூழ்நிலையில வெயிட் பண்ணி ஒரு டைம்ல நம்மளாலையும் மீட் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இப்போ பிறந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டும் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ அப்போ மரணம்ங்கிறது ஒரு ஒரு காம்ப்ளிகேஷனோ இது ரொம்ப ஒரு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வாழ்க்கையும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டீங்க, அவங்க மட்டும் இல்லை மாஸ்டர்ஸ், நம்மளும் தான். ஸோ அப்போ மரணத்துக்கு அப்புறம் வந்து எல்லாமே ரொம்ப உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். சூட்சும உலகத்தில் நம்ம எப்படிலாம் வாழலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் காம்ப்ளிகேஷன் இல்லை. நம்ம நல்ல உணர்வுகளை நோக்கி இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, மேல் மேலே போய் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிட்ருக்கோம். ஸோ அதை தான் இவர் சொல்கிறாரு. ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ அதனால் இப்போ நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ ஓகே, சில விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வந்து சூட்சும உலகத்தை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதாவது அந்த சூட்சும த உலகம் வந்து ஒரு கோளம் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா கோளமாகவும் நிலைகளாகவும் உபதளங்களாகவும் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நிறைய தளம் இருக்குங்க மாஸ்டர்ஸ் அங்கேயும். ஸோ அதை தான் இவங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு தளம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது எப்படி இருக்கும்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பௌதி பூ பூலோகத்தில் ஃபிசிக்கல் அந்த வேர்ல்டு எப்படி இருக்கும் அந்த பிரதிபலிக்கிறது தான் அந்த ஃபஸ்ட்டு அந்த சூட்சும தளத்தோட ஃபஸ்ட்டு பேஸ் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. லண்டனை பற்றி தான் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ லண்டனில் எப்படி இருக்கோ அந்த பில்டிங் அந்த அப்பியரன்ஸ்லாம் எப்படி இருக்கோ அதே பிரதிபலிப்பு அதே பிம்பத்தை தான் மேலே என்ன செய்யும் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ லண்டனில் இறந்துட்டு மேலே போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த லண்டன் மாதிரியே தான் அந்த பிளேஸ் மேலே இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் மூவ் பண்ணுறதுக்கு. அவங்கள மக்கள் எல்லாம் பார்த்துட்டு அவங்களால ஈஸியாக, ஏன்னா ஒரு உலகத்தை விட்டு ஒரு இன்னொரு உலகத்துக்கு போகும்போது ரொம்ப அவங்களுக்கு பயப்படுற மாதிரி எதுவும் இல்லாமல் அந்த மாதிரியே அதே அதை ரிசம்பிள் பண்ணுற மாதிரியே இருக்கும்போது இவங்க வந்து அவங்களால ஈஸியாக அந்த லைஃப்பை ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அதனால் அந்த தளம் அப்படி தான் இருக்கும். அப்போ கீழே இருக்கிற இரைச்சல் எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ லண்டனில் ஏதாவது சவுண்டு அங்குள்ள இரைச்சல் எல்லாமே ரொம்ப நல்லாவே என்ன செய்யும் மேலே ஃபஸ்ட்டு தளத்தில் கேட்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா அதுலேருந்து ஒரு மைல் தூரத்துக்கு மேலே அப்பில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ரெண்டாவது தளம் அப்படிங்கிறது இருக்குது. அங்கே என்ன இருக்குன்னா இதே இதே மாதிரி தான் அங்கே என்னென்னா கொஞ்சம் நெருக்கடி கம்மியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வில்லேஜ் லைஃப் எப்படி இருக்கும், ஒரு கூட்ட கூட்ட குடும்பம் இதாக ஒரு நல்ல ஒரு எப்படி இயற்கை சார்ந்த வாழ்க்கை இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அங்கேயுமே இப்போ கீழே இருக்கிற நம்ம பௌதிக தளத்தில் இருக்க சவுண்டு கேட்கும். ஓகே, ஆனால் என்னன்னா ஒரு முணுமுணுப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அப்போ அங்கே இருக்கிறவங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஹாப்பியான லைஃப்பை லீட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதான் சொல்கிறேன், இயற்கையை ஒட்டியன ஒரு வாழ்க்கையை என்ன செய்கிறாங்க வாழ்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றாவது ரெண்டாவது தளத்தை யார் விரும்புவாங்க அப்படின்னா, இப்போ பௌதிக லைஃப் ரொம்ப விரும்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பொருள் சார்ந்த வாழ்க்கையை வாழ்கிறவங்க ஓகே, அவங்களால வந்து அடுத்து ஒரு இதை வந்து யோசிக்க முடியாது. அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தவங்க எதை விரும்புவாங்கன்னா ஒன்றாவது தளத்தில் ரெண்டாவது தளத்துலலாம் வாழ்கிறத விரும்புவாங்க அப்படிங்கிறத இவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் ஒன்றா மெயினாக பேசிக் தளங்கள். அதுக்கப்புறம் மூணாவது தளத்துலாம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நிறைய வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இசை விரும்புகிறவங்க, இப்போ கலை அதை விரும்புகிறவங்க, ஸோ நிறையா வந்து எப்படி சொல்கிறது புக்கு விரும்புகிறவங்க, அது மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே எங்கே இருப்பாங்க அப்படின்னா மூணாவது தளத்தை ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா அங்கே நிறைய நான் சொன்னேன் ஸ்கூல்லாம் இருக்குது, நிறைய கற்றல். ஓகேயா? ஸோ அந்த கற்றலெல்லாம் அவங்க என்ன செஞ்சுப்பாங்க, ஈஸியாக அவங்க நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஃபெசிலிட்டி அங்கே கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி நிறைய கற்றுப்பாங்க. இதே இது நாலாவது தளத்தை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது சயின்டிஸ்ட்டு அவங்கெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு ஏதோ ரிசர்ச் பண்ணி அதை வந்து ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி வச்சு அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு கலந்துரையாடல் அந்த மாதிரி எல்லாமே அங்கே நடத்துவாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் என்னது நாலாவது தளம் அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ ஒன்றுமே ஒன் பை ஒன்னாக மேலே மேலே இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி தளங்கள்லாம் இருக்குது. இந்த தளங்களுக்கு வந்து நம்ம எப்படி போகணும், அந்த தளங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த பேசிக் அறிவுலாம் எங்கே கிடைக்குது அப்படின்னா, நான் சொன்னேன் எல்லா இதுலேயும் வந்து ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல பார்த்தோம். ஒரு அந்த ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே இறந்து மேலே போகும்போது அந்த தளத்தில் வந்து என்ன இருக்குன்னு சொன்னேன், தூய்மைப்படுத்துகிற த தளம், அதாவது அந்த இடம் இருக்குன்னு சொன்னேன். ஸோ அங்கே வந்து சில விஷயங்கள் வந்து நம்மளை வந்து சரி பண்ணிக்கிட்டு அடுத்து நம்ம என்ன செய்வோம், அடுத்த நம்மளுடைய எல்லையை நோக்கி நம்ம போவோம். ஸோ போகும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு தளத்துக்கும் நம்ம போகிறோம். இதுக்கிடையில என்னன்னாங்க மாஸ்டர்ஸ் வந்து இப்போ அந்த ஸ்கூல்ல வந்து என்ன சொல்லி தருவாங்க அப்படின்னா, அந்த சூட்சும உலகம் எப்படி இருக்கும், ஓகேயா, அந்த உலகத்தை எப்படி நம்ம என்ஜாய் பண்ணணும், அங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு எல்லாத்தையும் அவங்க என்ன செய்யறாங்க அந்த ஸ்கூல்ல சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பௌதிக லைஃப் சார்ந்து வாழ்க்கைய வாழாம அந்த சூட்சும உலகத்தை நோக்கி அந்த வாழ்க்கையை எப்படி வாழணும், அதாவது இங்க இருந்து அந்த பௌதிக லைஃப்பை வந்து விட்டுட்டு இதுல இருந்து ஃபுல்லா முழுவதும் எப்படி வாழ முடியும், சந்தோஷமா வாழணும், அதாவது சந்தோஷமா வாழணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே எங்க சொல்றாங்க அப்படின்னா அந்த ஸ்கூல்ல வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க மாஸ்டர்ஸ். ஓகே, ஸோ அப்போ அவங்க வந்து எல்லாம் அங்கே இருக்கவங்களாம் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஸோ நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம எப்படி அப்டேட் பண்ணணும், ஸோ அதுக்கு அதுக்கான முயற்சியை அவங்க மேற்கொண்டுட்டு அந்தந்த தளத்தை நோக்கி என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. பொருள் சார்ந்த வாழ்க்கையை வாழ்றவங்க தான் மெயினாக முதல் ரெண்டு தளத்திலையும் இருப்பாங்க. இப்போ புத்தி ரிலேட்டடா, ஆன்மா ரிலேட்டடா, ஸோ அந்த மாதிரி வாழணும் வாழ்க்கையை வாழ்றவங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, இங்கே அதாவது ஒரு கலை கலா ரசிகராக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு புத்தி ரிலேட்டடாக வாழணும்னு நினைக்கிறவங்க, ஆன்மா ரிலேட்டடாக வாழணும்னு நினைக்கிறவங்களால முதல் ரெண்டு தளத்துலேயும் ரொம்ப நாள் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. ஸோ அவங்க தேர்டு ஃபோர்த்துன்னு என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, போய் அந்த இடத்துல அவங்க செட்டில் ஆயிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இதில் ஒன்றாவது தளத்து ரெண்டாவது தளத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், ஒரு தோட்டம் அமைச்சு ஒரு வீடு ஒரு வீடு அவங்க தோட்டம், அந்த தோட்டத்தில் வந்து அவங்க வந்து அவங்களே அவங்க சிந்தனையால் நிறைய செடிகள்லாம் உருவாக்கி பூச்செடிகளோ காய்களோ உருவாக்கிட்டு அந்த இடத்துல ஹாப்பியாக வாழ்வாங்க. ஏன் அவங்களுடைய ஆஹ் செல்ல பிராணிகள், அவங்க அவங்க வளர்த்த பிராணிகளை கூட அங்கே வச்சுட்டு அவங்க கூட அந்த மாதிரி ஹாப்பியான ஒரு லைஃப்பை லீட் பண்ணுறவங்களும் என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத இவர் வந்து என்ன செய்கிறாரு சொல்றாரு. அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா அந்த தளத்தை நோக்கி எப்படி, அதுதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் தளம் ரெண்டாவது தளத்தை நோக்கி என்ன செஞ்சுட்டே இருக்கணும், முன்னேறிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ அதை கற்றுக் கொடுக்கறது அங்கே ஸ்கூல் இருக்குங்கிறத நான் என்ன செஞ்சுட்டேன் சொல்லிட்டேன். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி டிவிஷன் இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ ஒரு தளத்துல இருந்து அடுத்த தளத்துக்கு நம்ம போகும்போது என்ன ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய உடம்பு அந்த சூட்சும பாடி வந்து அந்த ஏழு தளங்களுக்கும் போற மாதிரி அந்த பொருத்தமா இருக்கிற மாதிரி தான் அந்த தோள்களால தான் என்ன செஞ்சிருக்கும், செய்யப்பட்டிருக்கும். ஆனாலும் ஒரு தளத்துக்கு நம்ம அந்த தளத்திலே நம்ம வாழணும் அப்படின்னா அந்த தளத்துக்கு ஏத்தாப்புல நம்மளுடைய அணுக்களை மாத்தி அமைச்சுக்கணும் மாஸ்டர்ஸ். அந்த சூட்சும உடம்போட அணுக்களை மாற்றி அமைச்சுக்கணும். ஸோ அந்த அணுக்களை மாற்றி அமைச்சா மட்டும்தான் அந்த தளத்தில் அவங்களால என்ன பண்ண முடியும், ஒரு பெர்மனண்ட்டான வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ இப்போ ஒரு தளத்துல இருந்து நம்ம அடுத்த தளத்துக்கு போகிறோம் அப்படின்னா அப்போ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த நம்மளுடைய பாடியோட அணுக்களை என்ன செஞ்சுக்கணும், மாற்றி அமைச்சுக்கணும். ஸோ என்ன பண்ண முடியும், அடுத்த தளத்துக்கு நம்ம போக முடியும். ஓகே, வந்து இப்போ நம்ம வந்து ஒரு இது ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம மூணாவது தளத்துல இருந்து நம்ம வந்து ஒரு ஒன்றாவது தளத்துக்கு வரணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏதோ நமக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருக்கிறாங்க, ஏதோ நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய அணுக்கள் அமைப்பை செட்டை வந்து மாற்றி அமைச்சா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், ஒன்றாவது தளத்துக்கு வர முடியும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு இப்போ இந்தியா இங்கிலாந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்தியாவில் ஒரு மாதிரி வாழ்க்கை அமைப்பு இருக்கும், இங்கிலாந்தில் ஒரு ஒரு மாதிரி வாழ்க்கை அமைப்பு இருக்கும். ஸோ அப்போ நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்ம அதுக்கேற்றாப்புல என்ன செய்வோம், வாழ்வோம். அதே மாதிரி தான் சூட்சும உலக தளத்திலையும் ஒன்றாவது தளத்தில் வாழ்க்கை அவங்க வேற, நாலாவது தளத்தில் அவங்களுடைய வாழ்க்கை முறைங்கிறது வேற. ஸோ தளத்துக்கு தளம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த வாழ்க்கை முறை வந்து வேறுபட்டுக்கிட்டே இருக்கும் மாஸ்டர்ஸ். அதனால அவங்கவுங்க அவங்கவுங்கள சுய அதாவது சுய சார்பான வாழ்க்கை அப்படிங்கிறத இவர் வந்து மென்ஷன் பண்றாரு. ஸோ அவங்கவுங்களுக்கு ஏத்தாப்புல என்ன செய்யறாங்க, அவங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. அதாவது இப்போ நம்மளுடைய பூலோகத்தை பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பௌதிக உலகத்துல வந்து நிறைய இப்போ ஒரு வாழணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று வந்து ஒரு விவசாயம் பண்றோம் அப்படின்னா அதுக்கேத்தாப்புல ஒரு தண்ணி இருக்கிற இடத்து பக்கத்துல தான் நம்மளால வாழ்க்கை அமைச்சுக்க முடியும். இல்லை ஏதோ ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வேலை நம்மளுக்கு எங்கே இருக்கோ அதுங்க தான் நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்க முடியும். அதே மாதிரி நம்ம பூலோகத்துல பார்த்தீங்க அப்படின்னா வட துருவம் தென் துருவம் அங்கெல்லாம் வாழ முடியாது. அப்புறம் பார்த்தா பாலைவனங்கள்ல வாழ முடியாது. அப்புறமா என்ன பண்ண முடியாது, காடுகள்லாம் வாழ முடியாது. ஆனா உங்களுக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா சூட்சும உலகத்தை பார்த்தோம் அப்படின்னா அங்க வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் சீதோஷ்ண நிலை ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று என்ன எடுத்துக்கிட்டோன்னா இரவு பகல் அப்படிங்கிற ப்ராப்ளம்லாம் கிடையாது. ஸோ அதனால என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இடத்துலையும் நம்மளால ஆக்குப்பை பண்ண முடியும். ஸோ what ever maybe அங்கே இட பிரச்சனை அந்த மாதிரிலாம் என்ன செய்யாது, வராது. இன்னொன்று என்ன சொல்கிறோம், நம்ம ஒவ்வொரு தளத்துலேருந்து மூவ் பண்ணிக்கிட்டே இருப்போம் நம்ம, அதனால பெர்மனண்ட்டாக ஒரு இடத்துல இருக்க மாட்டோம். அப்போ என்ன அப்படின்னா இந்த இட நெருக்கடி அப்படிங்கிற பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறத இவர் வந்து என்ன செய்யறாரு, சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூட்சும உலகத்துல வந்து என்ன மெயினா இன்னொன்று சேம் தான், அங்க வந்து என்ன கிடையாது, நேரம் காலம்லாம் கிடையாதுங்கிறதுக்காக இல்லை. ஸோ அதனால ஒருத்தங்க வந்து நாலு மணி நேரம் கூட ஒருத்த மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. அது இசையா இருக்கலாம், இல்லை எந்த விதமான எந்த விதமான கலையா இருக்கலாம், இல்லை எனிதிங். ஸோ ஒரு இலக்கியம் இப்போதான் சொன்னேன், எந்த மாதிரி இருந்தாலும் ஒரு பேச்சுக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு சயின்ஸ் ரிலேட்டடான சப்ஜெக்டோ எதுனாலும் கற்றுக் கொடுக்க மேலே வந்து நிறைய பேர் வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்போ தான் நம்ம நிறைய நம்ம அதை வந்து என்ன செஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். இப்போ அங்கே கற்றுக்கிறது வந்து அங்கே மட்டும் நமக்கு உதவாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மறுபிறவி நம்ம பூலோகத்தில் பிறக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அங்கே நம்ம நிறைய கற்று வச்சிட்டு இருக்கோம்ல, அந்த இது வந்து கீழே நம்ம பிறக்கும் போது பேசிக்காகவே அந்த ஆர்வத்தோட நம்ம என்ன செய்வோம், பிறப்போம். அதை இன்னும் நல்லா கற்றுக்கணும், அதை நல்லா கீழே பூலோகத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லுங்கிற ஆர்வத்துல என்ன செய்யறாங்க, கீழே வந்து பிறக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், சில பசங்க பேசிக்காவே மியூசிக்கோ இல்லை ஏதோ ஆர்ட்ஸ் ரிலேட்டடாவோ இல்லை இலக்கிய ரிலேட்டடாவோ அந்த மாதிரி ஒரு ஆர்வம் மிகுந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள வந்து என்ன செய்யக்கூடாது, டிஸ்கரேஜ் பண்ணாம அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணி அடுத்த லெவலுக்கு அவங்கள என்ன செய்யணும், கொண்டு போகிறதுக்கு தெரியணும் மாஸ்டர்ஸ். ஸோ இதுதான் மெயினாக அங்கே உள்ளதை அவர் வந்து என்ன செய்யறாரு, சொல்றாரு. ஓகே, ஸோ இப்போ இது எல்லாமே இந்த லைஃப்பை பற்றி எல்லாம் சொல்லிட்டாங்க. தளங்களை பற்றி ஓரளவுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா தேவர்கள் தேவதைகளை பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பேர்ட்ஸோ இல்லை மீன்களோ, மீன் பேர்ட்ஸு பூச்சிங்க அந்த மாதிரி ரெக்கை இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மனுஷனா பிறக்க மாட்டாங்க, அவங்களுடைய பரிணாம வளர்ச்சி பாதையே தனி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல வந்து அந்த பேர்ட்ஸு அந்த பூச்சியெல்லாம் இருந்ததுக்கு அப்புறமா எப்படி ஆவாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு ஒரு இயற்கை அம்சங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஆகிட்டு அதுக்கு மேல இயற்கை ஆன்மாக்கள். ஸோ அந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா ஒரு தேவர்களாகவோ தேவதைகளாகவோ அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பரிணாம வளர்ச்சி அடைகிறாங்க. ஸோ இவங்களை வந்து நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா நிறைய பேருக்கு அது நம்பிக்கை இருக்காது. ஸோ நார்மலாக உள்ள ஒரு பௌதிக லைஃப்ல இருக்கவங்ககிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, இந்த மாதிரி குள்ளர்கள் குள்ளர்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் இதோட சேர்ந்தவங்க தான். அந்த பறவை மீன்கள் தான் அந்த மாதிரி வர்றது. ஸோ இயற்கை ஆன்மாக்கள், நேச்சுரல் ஸ்பிரிட் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வந்து தான் லாஸ்ட்ல மாறுறது. அப்போ அந்த மாதிரிலாம் இருந்தால் நிறைய பேருக்கு வந்து அதில் வந்து நம்பிக்கை இருக்காது. ஸோ இப்போ நம்ம வந்து கதையிலலாம் இப்போ சொல்லுவோம், பிள்ளைங்களுக்கு க சின்ன வயசுலலாம் கதை சொல்லும்போது இந்த மாதிரி குள்ள குள்ளர்கள்லாம் இருக்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ஸ்பிரிட் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தேவர்கள் இருக்காங்க, தேவதைகள் இருக்காங்க, உங்களை ரொம்ப என்ன செய்வாங்க, சந்தோஷப்படுத்துவாங்க, உங்களுக்கு வேண்டியதை செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்மளே என்னன்னா அதை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு பகுத்தறிவு அப்படிங்கிறதுனால நம்ம டைரக்டாக பார்த்தா தான் என்ன செய்வாங்க, நிறைய பேர் நம்புவாங்க. நீங்க வந்து அதை நம்ம டைரக்டா பார்க்காத வரைக்கும் இந்த மாதிரிலாம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன செய்ய மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. ஆனா அது அவங்கெல்லாம் இருக்கிறது உண்மை அப்படிங்கிறத அவங்க வந்து என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. ஆச்சாரியா வந்து இவர்கிட்ட ஃபுல்லா இதை ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க மனிதர்கள்ட்ட வந்து ரொம்ப என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க டச் வச்சுக்க மாட்டாங்க. நம்மளா விருப்பப்பட்டு ஏதாவது ஹெல்ப் கேட்டா அவங்க இன்ட்ரெஸ்ட் இருந்தா செய்வாங்க, மற்றபடி நம்ம பக்கத்துல அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அப்புறம் இன்னொன்று தென் உங்களுக்கே தெரியும், தேவர்கள்னாலே சிரிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த இதுவே கிடையாது. மனுஷனுக்கான ஸ்பெஷல் தான் அந்த சிரிப்பு அப்படிங்கிறதெல்லாம். ஸோ ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து அப்படியே இயற்கையோட ஒன்றி இருப்பாங்க மாஸ்டர்ஸ். அந்த நேச்சுரல் ஸ்பிரிட்டாக இருந்தாலும் சரி எல்லாமே அவங்க மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நம்ம செடி கொடிகளெல்லாம் பாதுகாக்கிறது. ஒரு பூ பூக்குது, ஒரு அடுத்தடுத்த லெவலுக்கு பழங்கள் வருது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் அவங்க வந்து பாதுகாவலராக இருப்பாங்க அப்படிங்கிறத இவர் வந்து என்ன செய்யறாரு, சொல்றாரு. அது மட்டும் இல்லை, ஸோ இதெல்லாம் பண்றது யார் அப்படின்னா தேவர்களும் தேவதைகளும் தான். ஸோ அவங்களாம் மறைமுகமாக இருந்து நம்மளுக்கு நிறைய வந்து என்ன செய்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க. பர்டிகுலராக இப்போ தான் சொன்னேன் இயற்கை சார்ந்து. ஓகேயா? ஸோ மரம் செடி கொடி காடுகளை வளர்க்குறது எல்லாத்துக்கும் வந்து ஒரு இதாக இருக்கிறாங்க, உறுதுணையாக ஹெல்ப்பாக பண் பண்ணுறவங்க யார் அப்படின்னா, அதாவது மறைமுகமாக இருந்து நம்மளுக்கு ஒரு வழி நடத்தி எடுத்துட்டு போகிறவங்க யார் அப்படின்னா தேவர்கள் தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று அவங்களுடைய ஸ்பெஷல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கலர் கலராக வந்து இது உருவாக்குவாங்களாம் பூக்களை. இப்போ நம்மளே பார்த்துருக்கோம், கீழேயே நம்மளுக்கு நிறைய என்ன செய்கிறோம், ஒன்று கொண்ட விதவிதமான செடிகளை ஜாயின் பண்ணி டிஃப்ரெண்ட் டைப்பாக பூக்களை வந்து நம்ம வந்து உருவாக்குறோம். இங்கே வந்து ஒரு டஜன் கணக்கான பூக்கள் தான் இருக்குது. ஆனால் அங்கே நூற்று கணக்கான கலர், அதாவது இந்த கலர் இந்த கலர்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப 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 சூப்பரான கலர்ஸ் எல்லாம் அங்கே இருக்கு அப்படிங்கிறத இவங்க என்ன சொல்றாங்க, ஆச்சரியம் சொல்றாங்க. இதெல்லாம் மேக் பண்றது யாரு அப்படின்னா நம்ம இயற்கை ஆன்மாக்கள் தேவர்கள் தான். ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி டியூட்டி இருக்கும். இவங்களுக்கு இந்த மாதிரி வேலை, இவங்களுக்கு இந்த மாதிரி வேலைன்னு சொல்லிட்டு எல்லாம் குரூப்பா சேர்ந்து அந்த மாதிரி ஒரு பெரிய தோட்டம். நீங்க நம்ம பின்னாடி இதையும் நம்ம பார்க்க போறோம், ப்ராக்டிக்கல் செக்ஷன், அதாவது இவங்களோட ஆஸ்ட்ரல் டிராவல் அதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதாவது ஃபோர்த்து அந்த நாலாவது தளத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பெரிய தோட்டங்கள்லாம் இருக்கும். அதை இவங்களே பார்ப்பாங்க. ஓகே, நம்ம ஆத்தரே பார்ப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகழகான பூக்கள், மெயினாக கலர். ஓகே, அவ்வளோ விதவிதமான கலர் சொல்லுவாங்க. அதை எப்படி வர்ணிக்கணும் அப்படிங்கிறத வர்ணிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தோட்டம் பெரிய அளவில், சரியா பெரிய ஏரியா அளவில் சமநிலையில் அந்த தோட்டத்தெல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. இதெல்லாம் மெயினாக தேவர்கள் தான். இன்னொன்று என்ன அப்படின்னா இவர் சொல்றாங்க, அந்த மீன்கள் அந்த பறவைகள்லாம் நம்ம இருக்கும்போது நம்ம அவங்கள நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம அந்த இயற்கை ஆன்மாக்கள் அவங்களாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, நேச்சுரல் ஸ்பிரிட் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் என்ன அப்படின்னா அவங்க பெரும்பாலும் இங்கே இருக்க மாட்டாங்க. மூ ரெண்டாவது மூணாவது தளம் நாலாவது தளத்துல தான் இருப்பாங்க. ஸோ இன்னொன்று அவங்களுக்கு அப்படின்னா தேவர்கள் அவங்களுக்குலாம் என்ன அப்படின்னா தேவைகள் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறது இவர் சொல்றாரு. அதனால அவங்க பாட்டு ஜாலியா என்ன செய்வாங்க, மனுஷங்க மாதிரி கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நம்ம பாருங்க ஒவ்வொன்றுக்கும் நம்ம சுத்திட்டு உட்காந்துட்டு இருக்கோம், நம்ம தேவைக்கு ஒவ்வொன்றுக்கும் வேலை செய்யணும், எல்லாம் பண்ணணும். ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, அவங்க பாட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இவர் என்ன செய்யறாரு, சொல்றாரு. அப்புறம் இன்னொன்னு, எப்போ வந்து பூமிக்கு வருவாங்க அப்படின்னா அதுவும் அதே மாதிரிதான் நம்மளுக்கு வந்து பூகம்பம்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இயற்கை சீற்றங்கள் நடக்கும்போது ஒரு பூகம்பமா இருக்கலாம், இல்லை வந்து நிலநடுக்கமா இருக்கலாம், அந்த மாதிரி ஏதோ சம்திங் வெள்ளம் வர்றது ஏதோ சம் அந்த வரும்போது என்னன்னா அந்த நேரத்துல மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வருவாங்க. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவங்க நேச்சரை காப்பாத்துறவங்க. அப்போ பூமிக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த இடத்துல ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அங்குள்ள மக்களுக்கும் அந்த பூமியை திருப்பி சீரமைக்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு இயற்கை சீற்றம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல நிறைய அழிவு இருக்கும். ஸோ அப்போ திருப்பி புதுசாக நம்ம என்ன செய்யணும், அது வந்து நம்ம அந்த பூமியவே நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், சீரமைக்க வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்றவங்க யாரு அப்படின்னா தேவர்கள் அப்படிங்கிறது என்ன செய்யறாரு இவர் சொல்றாரு. ஸோ அப்போ இந்த இடத்துல மெயினா தேவர்களுடைய பங்கு நிறைய இருக்கு நமக்கு, அதாவது மறைமுகமா. ஆனா வந்து நம்மளுக்கு வந்து இது யா- யாரால பார்க்க முடியும் அப்படிங்கிறது இது சொல்றாங்க அப்படின்னா நார்மல் கண்ணு, ஸோ நார்மல் பீப்புளால இதெல்லாம் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. யார் வந்து தேர்ட் ஐ தேர்ட் ஐ விஷன் வச்சிருக்கவங்க சூட்சும உலகத்தை பார்க்க முடியுமோ அவங்களால தான் என்ன செய்ய முடியும், இந்த தேவர்களோட இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறத இவர் வந்து என்ன செய்யறாரு சொல்றாரு. ஸோ அதனால ஒவ்வொரு விஷயத்திலையும் நமக்கு வந்து ஹெல்ப் இருக்கு. ஸோ மேல இருக்கிற ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அங்குள்ள உதவி உதவி பண்ணணுங்க நினைக்கிற மக்களா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி இயற்கை ஆன்மாக்கள், அப்புறமா தேவர்கள் தேவதைகள், ஒவ்வொருத்தருடைய பங்கும் இந்த இடத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. சொல்லிட்டு இதெல்லாம் முடிச்சிடுறாரு. ஸோ அப்போ நீங்க வந்து இப்போ எல்லாத்தையும் கத்துக்கிட்டீங்க, மரணம்ங்கிறது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத நீங்க மற்றவங்களுக்கும் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, மற்றவங்களுக்கும் எதை சொல்லுங்க, அது ஒரு பயமே இல்லை அப்படிங்கிறத இவர் திருப்பியும் என்ன செய்யறாரு ஆச்சாரியா அவருக்கு வந்து உணர்த்திட்டு, சரி இன்னைக்கு நம்ம ஓரளவுக்கு எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் இன்னொரு உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் செக்ஷன். இப்போ எல்லாமே தியரியா எல்லாம் சொல்லியாச்சு, தேவர்கள் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, தளங்கள் இத்தனை தளங்கள் இருக்கு, ஏழு தளங்கள் இருக்கு. ஸோ ஏழு தளத்துலேயும் ஒன் பை ஒன்னா என்ன செஞ்சுட்டே இருக்கும், முன்னேறிக்கிட்டே இருக்கும். அந்த ஆன்மாக்கள் வந்து அந்த பரிணாம வளர்ச்சியில வந்து முன்னேற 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 அடுத்தடுத்த தளத்தை நோக்கி என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, போய்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டேன் நான் உங்களுக்கு சொல்லியாச்சு. இதை வந்து இனிமே ப்ராக்டிக்கலா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு அவங்களுக்கு தெரியணும்ல. ஸோ அதுக்கு நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணலாம், இன்னொரு சூட்சும பயணத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன செய்யறாரு, அதை முடிக்கிறாரு. Thank you, thank you masters.